சரியா போகலாமா?
போலாமா?
ம், ஆரம்பிச்சலாமா?
ம், ஆரம்பிச்சு.
ஆரம்பிச்சலாமா? ஓகே. பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் 27ஆம் தேதி இந்த புத்தக கண்காட்சி ஆரம்பித்து 12ஆம் தேதி வரை நடக்கிறது. கிட்டத்தட்ட இன்று 11 நாட்களை கடந்து வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 10 லட்சம் பார்வையாளர்கள், வாசகர்கள் இதுவரை வந்திருக்கிறார்கள். டிக்கெட் கவுண்டரிலும் ஆன்லைன் மூலிலும் ஃப்ரீ டிக்கெட், பள்ளி கல்லூரி மாணவர்கள் அத்தனை பேரும் 10 நாட்களாக வந்துருக்கிறாங்க. இன்றைக்கி 11 நாட்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அற்புதமான மாலை நேரங்களில் இலக்கிய விழா, புத்தகங்களை பற்றிய சொற்பொழிவுகளும் தமிழ் இலக்கியம் சம்பந்தமான அறிஞர்கள் இங்கே வந்து சிறப்புரையாற்றி சென்றிருக்கிறார்கள். சொல்லிடலாமா? நேற்றுக்கு முன்தினம் பதிப்பாளர்
பேரை சொல்ல வேணாம் சார்.
சொல்லிடுவா பதிப்பாளர் ஒருவர், அதாவது ஒவ்வொரு பதிப்பாளர்களும் இந்த புத்தக கண்காட்சியில் தங்களுடைய நூல்களை, புதிய நூல்களை அறிமுகம் செய்வதற்கு இங்கு சிற்றரங்கம், பெரிய அரங்கம் என்று இருக்கிறது.
ஆமாம், ஒருவர் உறுப்பு.
தங்களுடைய நூல்களை அறிமுகம் செய்வார்கள். அதை போல் ஒரு பதிப்பாளருக்கு நாங்கள் புத்தகம் அறிமுகம் செய்வதற்கு ஒரு அரங்கை கொடுத்திருந்தோம். அதற்கு அவர் சீமான் அவர்களை அழைத்திருந்தார்கள். சீமான் அவர்கள் நான் முதல் பிரதியை பெற்றுக்கொள்வதாக ஏற்பாடு. நான் பிரசிடண்டாக இருப்பதால் அனைவரும் கூப்பிடுவார்கள். நாங்களும் அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து புத்தகங்களை வெளியிடுவதற்கு செல்வோம். அந்த முறையில் நானும் கலந்து கொண்டேன். நான் மேடை ஏறுவதற்கு முன்பாக திரு சீமான் அவர்கள் இருவரும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்த பொழுது, இங்கே அரசியல் மேடை இல்லை, இது வந்து ஒரு இலக்கிய மேடை, புத்தகங்கள் சம்பந்தப்பட்டது. ஆகையால் இங்கு அரசியல் யாரும் பேசுவதில்லை. எல்லா அரசியல் சார்புள்ள அத்தனை பேர்களும் இங்கு வருகிறார்கள். அத்தனை பேர்களுமே புத்தகங்கள், இலக்கியங்கள் இதை பற்றி தான் அத்தனை பேர் பேசியிருக்கிறார்கள் என்பதை முன்கூட்டியே அவர் மேடை ஏறுவதற்கு முன்பாக நான் நேரில் சொல்லியிருந்தேன். அப்படி இருந்தும் மேடையில் ஒரு 40% வரை புத்தகத்தை பற்றி பேசிட்டு அதுக்கப்புறம் நேர அரசியல் சார்பு, தனிநபர் தாக்குதல் இப்படி என்று மேடையை தனதாக்கி கொண்டு இருக்கிறார். ஆகையால் இது பப்பாசி மிகவும் இதற்கு வருத்தமடைகிறது. தன்னுடைய கண்டனத்தையும் சீமான் அவர்களுக்கு கண்டனத்தையும் வருத்தத்தையும் பப்பாசி தெரிவிக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம்.
அதாவது 4/1/2020 அன்று மாலை எங்களுடைய பப்பாசின் உறுப்பினர் ஒருவருக்காண்டி இந்த சிந்தனை அரங்கத்தை புத்தக வெளியீட்டு விழாவுக்காக வழங்கப்பட்டிருந்தது. அவரிடம் முதல் நாளே தெரிவிக்கப்பட்டது, அரசியல் பேசக்கூடாது, நீங்கள் அழைத்து வரும் சிறப்பு விருந்தினர் இங்கு எந்த விதமான தவறான தகவல்களை பதிவு செய்யக்கூடாது என்று அறிவுறுத்தப்பட்டு அதற்கு அவரும் அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடைபெறாது என்று கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் அவருக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் நடந்ததோ வேறு. நாங்கள் பப்பாசி என்பது ஒரு அமைப்பு, இதில் எல்லா சமூகத்தினரும் எல்லா அரசியல் கட்சி சார்ந்தவர்களும் இருக்கின்றார்கள். ஆனால் நாங்கள் அமைப்பு என்பது ஒரே மாதிரி கொள்கையோடு நாங்கள் சென்று கொண்டிருக்கிறோம். அதனால் 48வது புத்தக காட்சி வெற்றிகரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கு இந்த அன்று நடந்த நிகழ்வுக்கு அந்த பதிப்பாளரே முழு பொறுப்பு. மேலும் சீமான் ஏன் இங்கு வந்து இந்த பாதையை வைத்தார்கள் என்று கேட்கக்கூடிய சூழ்நிலை. அவர் யார்? எங்களுடைய உறுப்பினரும் அல்ல. அவர் எப்படி இந்த பாதையை வைக்கலாம் என்று அவர் கேள்வி கேட்பார். அது கேட்கக்கூடாது. அவருடைய இயலாமையை காட்டுகிறது. அவர் வந்து சிறப்பு விருந்தினராகத்தான் வந்துள்ளார். அவர் அந்த புத்தகத்தை மட்டுமே பேச வேண்டும். எங்களுக்கு உரிமை இருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு விருப்பமான இலக்கியம் சார்ந்தவர்களை, எழுத்தாளர்களுடைய பெயர்களை நாங்கள் வைப்போம். அதற்கு யார் அவர் மறுப்பு தெரிவிப்பது, அதை கண்டனம் தெரிவிப்பது? மேலும் நாங்கள் தமிழ்நாடு அரசை சார்ந்தே உள்ளோம். தமிழ்நாடு முதலமைச்சர் சார்ந்துதான் உள்ளோம். அவரையும் அவதூறாக பேசுவது, மேற்றும் வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாட்டினுடைய பாரம்பரியமான அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடலை மாற்றி பாடி வைத்தது அந்த முழு பொறுப்பு அந்த பதிப்பகத்தை சார்ந்தது. அவர்கள் மேல் நாங்கள் பப்பாசினுடைய நடவடிக்கை எடுத்துள்ளோம். மீண்டும் அவரை முழு நடவடிக்கை எடுத்து அவர் முழு உங்களை போன்ற தொலைக்காட்சிகளிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கும் வரை இந்த பிரச்சனை ஓய்வடையாது. எனவே சீமான் மீது நாங்கள் இந்த தென்னிந்திய புத்தக விற்பனை மற்றும் பதிப்பாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் கண்டனத்தை தெரிவிக்கின்றோம். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும். கண்டிப்பாக மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் இந்த இவ்வளவு ஒரு பெரிய வரலாற்று சிறப்புமிக்க அறிவுசார் உலகத்தில் வந்து உளறிட்டு போவது எந்த விதத்தில் நியாயம்? அது தவறு. இது பல பேருடைய வாழ்வாதாரத்தை கெடுப்பது. ஏற்கனவே பதிப்புத்துறை நலிவடைந்து கொண்டு சென்றுகிட்டு இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அரசாங்கத்தை பற்றியும் அவர் மேனாள் முதல்வரை பற்றியும் அவதூறாக பேசுவது எந்த விதத்தில் நியாயம்?
அவர் சொந்த மேடையில்.
எனவே அவரும் மன்னிப்பு கேட்க வேண்டும் பகிரங்கமாக. மேலும் இந்த அன்று வெளியிட்ட பதிப்பாளரும் பகிரங்கமாக தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் மன்னிப்பு கேட்க வேண்டும். அதுவரை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும்.
எந்த மாதிரியான நடவடிக்கை இப்போதைக்கு உங்க முடிவெடுத்திருக்கீங்க, நடவடிக்கை எடுக்கிறீங்க பதிப்பாளர் மீது?
அதாவது அவர்கிட்ட வந்து நாங்கள் வந்து கேட்டிருக்கோம், விளக்கம் கேட்டிருக்கோம். விளக்கம் கேட்டு நீ இந்த மாதிரி ஒரு தமிழ்தாய் வாழ்த்து பாடலையும் பாடியதை நீங்கள் ஏன் தடுக்கவில்லை? நீங்கள் தான் நிகழ்ச்சியை நடத்துகிறீர்கள், உங்களுக்கு தான் முழு பொறுப்பு இருக்கிறது, நீங்களே நடத்தவில்லை, இது அதை தடுக்கவில்லை என்று கேட்டதற்கு, இல்லை அது இப்படி நடந்திருக்கு, இந்த தமிழ்தாய் பாடக்கூடாது, அடுத்த மாநிலத்தினுடைய தமிழ்தாய் வாழ்த்து பாடக்கூடாது என்று எனக்கு தெரியாது எப்படி என்று சொல்லுகிறார். ஆனால் தவறு. அவர் திட்டமிட்டே இந்த செயலை செஞ்சிருக்கிறார். திட்டமிட்டு தான் இந்த செயலை செஞ்சிருக்கிறார்.
பதிப்பகம் திட்டமிட்டு இதை செஞ்சிருக்கு.
ஆமாம், அந்த பதிப்பகம் வந்து திட்டமிட்டே இந்த செயலை செஞ்சிருக்கு. அதுவும் இந்த ஒரு பொதுவெளி அறிவுசார் உலகத்தில் ஒரு சங்கம் நடத்தக்கூடிய ஒரு புத்தக காட்சிகளில் இந்த மாதிரி வேண்டுமென்றே தன்னுடைய பதிப்பகத்தை மேன்மைப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகவே திட்டமிட்டு சதி செய்திருக்கிறார்.
இப்போ அவர் வந்து உறுப்பினர் தானே சார்?
முன்னிலைப்படுத்தும்
பப்பாசி உறுப்பினரா? உறுப்பினர் அல்ல.
உறுப்பினர் தான்.
ஸோ இப்போ அந்த ஸ்டால் வைக்கிறதுக்கான அந்த உரிமத்தை நீங்கள் ரத்து செய்யலாமா? அந்த மாதிரி நடவடிக்கை இருக்கா? அதுக்கான கேள்வி.
அதாவது நாங்கள் எங்களுக்கு பைலா என்று ஒன்று இருக்கிறது, அதன்படி தான் செல்ல முடியும். உடனடியாக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை எடுக்கக்கூடிய கூடாது. முதலில் அவருக்கு நோட்டீஸ் அனுப்பியுள்ளோம், சோகாஸ் நோட்டீஸ் அனுப்பியுள்ளோம். அந்த சோகாஸ் நோட்டீஸினுடைய பதில் எங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் அதுக்கு பிறகு அவர் மீது சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும்.
பப்பாசியில தமிழகத்தை சேர்ந்த பதிப்பாளர்கள் மட்டும் இருக்காங்களா, இல்ல தென்னிந்தியாவில் இருக்கிற மற்ற மாநிலங்களை சேர்ந்த பதிப்பாளர்களும் இருக்கிறாங்க?
டெல்லியிலேருந்தெல்லாம் இருக்காங்க, ஆக்ரா, டெல்லி எல்லாம்.
எல்லா மாநிலத்திலும் இருக்கின்றார்கள்.
டெல்லி
அப்படின்னா அவங்களோட ஆந்தம போடுறதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்ல
அதாவது மெஜாரிட்டி மைனாரிட்டி இங்கே தமிழகம் சார்,
மெஜாரிட்டியோ மைனாரிட்டியோ ஒருத்தர் வந்து தென்னிந்தியான்னு போட்டிருக்கிறீங்க அப்படிங்கிறதுல வந்து இங்க மற்ற மாநிலத்தை சேர்ந்த பதிப்பாளர்களும் உங்களோட பப்பாசியில இருக்க வாய்ப்பு இருக்குது, நாங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கல அவங்க அவங்களோட மாநிலத்தோட ஆந்தம போடுறதுல இதுல என்ன பிரச்சனை வருது?
இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் தானே இருக்கோம்.
நம்ம தமிழ்நாட்டில் தானே இந்த விழா நடத்துகிறோம், தமிழக கலாச்சாரத்தை தானே பரப்புகிறோம்.
தமிழ்நாட்டு பண்பாடை தானே நம்ம மேம்படுத்த முடியும். இப்போ நம்ம ஆந்திராவிலேயே தான் நீங்கள் சொல்கிறபடி எதை வேணா பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோம். தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு தமிழ்தாய் வாழ்த்து வச்சுருக்காங்க, அதை தானே பாடணும். அரசு வகித்த நெறிமுறைப்படி தானே நாங்கள் நடக்கணும்.
அவர் வெளியிலேருந்து செஞ்சுக்கிறட்டு சார். அது வெளியிலேருந்து அவர் தனியார் ஒரு மணி மண்டபத்தில் நடத்தட்டும், அந்த மாதிரி போட்டுக்கிறட்டு சார். இது அமைப்பு சார் வந்து நடத்தக்கூடிய சங்கத்தில் வந்து இந்த மாதிரி போடக்கூடாதுல்ல.
இது பொது மேடை, இலக்கிய மேடை,
சார், இப்ப சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்களா சார்?
ஆமாம், விளக்கம் இன்னும் வரல,
அதுக்கு விளக்கம் உங்களுக்கு கொடுத்துட்டாங்க.
48 ஹவர்ஸ்.
வந்திருக்கும். இனிமேல் தான் பார்த்துட்டு அதுக்கு பிறகு மேல் நடவடிக்கை எடுக்கும்.
விளக்கம் வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான நடவடிக்கையை நீங்க எப்படி கலந்து ஆலோசனை எடுப்பீங்க? நீங்களா முடிவெடுப்பீங்களா இல்ல எல்லாரும்?
அது எங்கள் ஈசி மெம்பர் கூட்டம்
இல்லை, நாங்கள் செயற்குழுவிலையும் முடிவெடுப்போம். செயற்குழு எடுத்துகிட்டு பொதுக்குழுலையும் வச்சு முடிவெடுத்து அதுக்கு மேற்கொண்டு அவங்க என்ன பொதுக்குழு செயற்குழு என்ன அவங்க சொல்கிறாங்களோ கருத்துக்களை சொல்கிறாங்களோ அதன் அடிப்படையில் மேல் நடவடிக்கை எடுப்போம்.
இதற்கு முன்பாக இது போன்ற சம்பவங்கள் எதுவும் நடந்திருக்கா? அவங்க யார் மேல நடவடிக்கை எடுத்திருக்காங்க?
நடக்கவே இல்லை இது வரைக்கும்.
நடக்கவில்லை.
அது வேறு வேறு நிகழ்ச்சி நடக்கலை. இதான் 48 வருஷத்தில் இதுதான் முதன்முறையாக நடந்தது.
இப்ப இந்த பிரச்சனையினால பப்பாசிக்கு எந்த மாதிரியான அழுத்தங்கள்?
கண்டிப்பாக பெரிய பாதிப்பு இருக்குது, எங்களால் வெளியில் சொல்ல முடியாது. நாங்கள் அரசு சார்ந்தோ அந்த அப்பொழுது ஆட்சி அமைக்கும் அரசு சார்ந்தே நாங்கள் இந்த சங்கத்தை, இந்த பதிப்பாளர் சங்கம் செயல்பட்டு கொண்டிருக்கு. எங்களுக்கு எந்த அரசியல் வந்தாலும் நாங்கள் எல்லாரையும் ஏற்றுக்கொண்டு தான் நாங்கள் சங்கத்தை வழி நடத்த முடியும்.
அவங்களோட நோக்கம் என்ன சார்? நீங்க திட்டமிட்டே பேசுறதுன்னு சொன்னீங்க, அவங்களோட நோக்கம் என்னவா இருக்கு?
அதாவது திட்டமிட்டுன்னா இந்த இடத்துல போய் அவர் வந்து தன்னை முன்னிலைப்படுத்தி, தன்னுடைய பதிப்பகத்தை முன்னிலைப்படுத்தி பிரபகண்டா பண்ணி செய்து கொள்வதற்காக இந்த சங்கத்தினுடைய மேடையை பயன்படுத்தியுள்ளார்.
அது இந்த மேடை
இதற்கு முன்பு வந்து சீமான் அவர்கள் ஒரு சினிமா நிகழ்வுல கலந்துக்கிற போதும் மீரா அந்த தமிழ்தாய் வாழ்த்து பாடும்போது ஒரு வரியை மாத்தி பாடினாரு. இப்ப இங்க வந்து இந்த மாதிரி பண்றது அவரோட அரசியலை நிலைநிறுத்துறதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டாரா?
உண்மை அதுவும் இருக்கலாம்.
இருக்கலாம்
ஆனால் இங்கு வந்து நாம் இன்னும் மேலும் இந்த பிரச்சனையை பெரிதாக்கி கொள்ளலாம் அப்படி என்று கூட நினைக்கலாம். அவர் ஒரு விருந்தினர் தானே. அவர் ஒரு விருந்தினராக வரும்போது நம்ம வந்து கண்ணியத்தை காப்பாற்றணும் இல்லையா?
இல்ல சார், சில நேரத்துல கருத்துரிமை தானே, ஒரு புத்தக கண்காட்சியில ஒரு கருத்துரிமை வெளிப்படுத்தல என்ன இருக்குன்னு ஒரு கேள்வி எழுப்பப்படும்.
கருத்துரிமை என்பது ஒரு கட்டுப்பாடோடு தான் இருக்குது.
இல்லையே அவர்
இது வந்து கருத்துரிமை இருந்து என்ன வேணாலும் பேசக்கூடிய இது களம் அல்ல. இது அறிவுசார் உலகத்தை மட்டுமே வைத்து செயல்படுத்தக்கூடியது. அதற்குள்ளே தான் இருக்கும். இது ஒரு கட்டமைப்பு, கட்டமைப்புக்குள் தான் நாங்கள் ஒரு வட்டம் வச்சுருக்கோம். அந்த வட்டத்துக்குள்ளே நாங்கள் செயல்பட முடியும்.
இல்லை,
அந்த வட்டத்தை மீறி செயல்பட முடியாது.
அப்ப செயல்படும் போது உங்களுக்கு என்ன மாதிரி நெருக்கடிகள்லாம் வந்திருக்கு? மத்தவங்க எதுவும் சொல்லியிருக்காங்களா? பதிப்பகங்கள் இல்ல அரசாங்கங்கள் என்ன மாதிரியான?
அப்படி நாங்கள் இனிமேல் தானே தெரியும். இப்போ இது வரைக்கும் நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியல, இனிமேல் தான் தெரியும். ஏதோ ஒரு சூழல் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
இப்போ வருங்காலத்துல இந்த மாதிரி அரசியல் வந்து
தமிழ் தேசியம் சார்ந்து அந்த புத்தகம் வந்து வெளியிடப்பட்டது.
ம்
அப்படிங்கையில வந்து அவரு தமிழ் தேசியம் சார்ந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சூழ்நிலையில அவர் முன்பே சொல்லியிருந்தாரு, புதுச்சேரியின் பாடல் தான் வந்து தமிழ் தேசியம் சார்ந்து இருக்குது, தமிழ்நாட்டினோட தமிழ்தாய் வாழ்த்து வந்து தமிழ் தேசியத்துக்கு மாறா இருக்குது, அதனால நான் வரும்பொழுது மாற்றுவேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. ஸோ அவரோட அரசியலுக்காக இப்போ இந்த மேடைகளை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
சார், ஆமாம், அது அவர் வரும்போது அவர் அந்த செயல்பாட்டை செய்யட்டும் சார். ஆனால் ஏன் இந்த பல பேருடைய வாழ்வாதாரத்தில் உள்ள விஷயங்களை ஏன் இதை வந்து இங்கே செயல்படுத்தி இவ்வளோ பிரச்சனைகளை உருவாக்கி எங்களுடைய பதிப்பாளருடைய வாழ்வாதாரத்தை கெடுத்தாரு?
இது முழுக்க முழுக்க பதிப்பு சம்பந்தமானது, இலக்கிய உலகம். இது வந்து அறிவு சார்ந்த உலகம். அதில் இதை பண்ணியிருக்க வேண்டாம். அதுதான் எங்களுடைய இது. அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு எங்களுக்கு ரைட் கிடையாது, பண்ணட்டும். இது பொது மேடை இல்லை. அவருடைய மேடையிலாக இருந்தால் அவர் என்ன வேணாலும் சொல்லலாம். நான் வந்து மேடை ஏறுறதுக்கு முன்னாடி சீமானவர்களிடமே எல்லா விஷயத்தையும் நாங்கள் சொன்னோம். இது மாதிரி இது அரசியல் களம் இல்லை, இது வந்து முழுக்க முழுக்க இலக்கிய இது. அவர்கிட்ட மேடை ஏறுறதுக்கு முன்னாடி தலைவருங்கிற முறையில் நான் ஒரு தனிப்பட்ட முறையில் சொன்னேன். அவர் மண்டை ஆட்டிக்கிட்டார்.
இந்த 47 ஆண்டுகளாக வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் இந்த புத்தக கண்காட்சி நடந்துட்டு இருக்கு. நாங்கள் பொன்விழாவை நோக்கி போயிட்டு இருக்கிறோம். இந்த 48வது ஆண்டில் இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் சம்பவம் நடந்தது வந்து எங்களுக்கு உண்மையிலே பதிப்பகத்துறை எல்லா உறுப்பினர்களுக்கும் இதை கண்டனம் தெரிவிக்க போகிறாங்க. நேற்று ஒரு உறுப்பினர் இதை ஹேஷ்டேக் பண்ணி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அதோட விளைவு என்னன்னு பார்ப்போம். நாங்கள் வந்து அவர் மேலே நடவடிக்கையை கட்டாயமாக எடுப்போம். அது செயற்குழு செக்ரட்டரி சொன்ன மாதிரி செயற்குழுவும் பொதுக்குழுவும் கூடி முடிவெடுப்போம். இது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடக்கிறதுக்கு முன்னாடி வந்து எங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்தது. ஐஎஸ்லேருந்து வந்தாங்க. என்ன நடக்க போகுது, என்ன புஸ்தகம் ரிலீஸ் பண்ண போகிறாங்க எல்லாம் கேட்டாங்க. இங்கே நாங்கள் நிகழ்ச்சி முடிஞ்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 10:30 11 மணி ஆகிடுது. அப்போது 11 மணிக்கு நான் மெசேஜ் போட்டேன். பொருளாளர் என்ற முறையில் ஒரு மெசேஜ் போட்டேன். நாளைக்கு நடக்கிற நிகழ்ச்சியில் எந்த விதமான பொலிட்டிக்கல் கான்ட்ரவர்ஷியல் இஷ்யூஸ் எதுவும் வராமல் பார்த்துக்குங்கன்னு சொல்லி மெசேஜ் போட்டேன். அதுக்கு அவர் ரிப்ளை பண்ணியிருக்கிறாரு. இல்லை, அந்த மாதிரி சீமான் வந்து அப்படிப்பட்டவர் அல்ல, நாங்கள் அது அவர் இது எல்லாம் உணர்ந்தவர் அப்படின்னு சொல்லி எனக்கு மெசேஜ் போட்டார். மறுநாள் காலையிலேயும் ஒரு மெசேஜ் போட்டேன், இந்த மாதிரி பார்த்துக்குங்கன்னு சொல்லி. அது மேலும் இந்த மேடைக்கு வரும்போதும் தலைவர் வந்து சீமான்கிட்ட பர்சனலாக நேரடியாக சொல்லியிருக்கும் போது அவர் வந்து தமிழ்தாய் பாட்டு தமிழகத்தில் பாடி ஆகணும்.
எங்களுக்கு தெரியாது,
அவர் தமிழ்தாய் பாட்டு வந்து ஒரு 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 முற்போக்கான ஒரு பதிப்பாளருக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. அது எத்தனையோ மேடை நிகழ்ச்சியில் கலந்துருப்பார், அது கட்டாயமாக தெரிஞ்சிருக்கும். சரி, தமிழ்தாய் பாடு பின்னாடி பாண்டிச்சேரி போட்டிருந்தாலும் பரவாயில்ல, முதன்மையானது தமிழ்தாய் பார்த்து போட்டிருக்கணும். அதனால மீதி எங்கள் மேலேயும் சில குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கிறாரு. அதுக்கெல்லாம் தகுந்த நடவடிக்கை கூடிய விரைவில் எடுப்போம்.
அவர்
ஃபோன் பண்ணி சீமான் அவர்களை தொடர்பு கொள்ள முடிஞ்சதா? அதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிங்களா? அவர் நேரடியா போன்லயோ இல்ல வந்து?
அதற்கான தான் இந்த கூட்டமே, இந்த பத்திரிகையாளர் ஊடகங்கள் சந்திப்பே அதுதான். இப்போ அவர் அந்த பதிப்பகத்தினுடைய
ஒருவேளை மன்னிப்பு கேட்காவிட்டால் இனிமேல் இந்த புக் ஃபேருக்கு நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு அனுமதி இருக்குமா? அனுமதி மறுக்கப்படுமா?
சார், அதுக்கடுத்து நாங்கள் பொதுக்குழு செயற்குழு கூடி அவங்க
அது எங்களுடைய கோரிக்கையை நாங்கள் என்னன்னு சொல்கிறோம் உங்களுக்கு.
அடுத்து நாளையே வந்தால் என்ன மாதிரி இருக்கு?
இல்ல, அந்த
நாளை என்ன நிகழ்ச்சி இருக்குன்னு
பதிப்பாளர்கள் அதை பொதுக்குழு செயற்குழு சேர்ந்து முடிவெடுக்கும்.
பதிப்பாளருக்கும் இதுக்கும் ஏற்கனவே நோட்டீஸ் கொடுத்துருக்கீங்க. பதிப்பாளர் வந்து அவருக்கு எத்தனை நாள் அந்த அவகாசம் கொடுத்துருக்கு? எத்தனை நாட்கள் அவருக்கு திரும்ப?
72 மணி நேரம் கொடுத்துருக்கோம், 72 ஹவர்ஸ். எங்கள் லீகல் அட்வொகேட்டை கேட்டு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்துருக்கோம்.
அப்புறம்
72 ஹவர்ஸ் கொடுத்துருக்குறோம்.
அவருக்கு கொடுத்துருக்கோம்.
அவர் ரிப்ளை பண்ண சொல்லியிருக்கோம்.
ரெண்டாவது, இது புத்தக கண்காட்சி வேறு நடக்குது. இப்போ பொதுக்குழு உடனடியாக கூட்டவும் முடியாது. இது முடிஞ்ச உடனே தான் பொதுக்குழு கூட்டலாம்.
எது உறுப்பினராக இல்லை சார், உறுப்பினராகவும் இல்லை, பொறுப்பாளராகவும் இல்லை.
தமிழர் கட்சிக்கு அவர் தொடர்பு
ஆனால் அவங்க பதிப்பகங்கள் சார்ந்து நிறைய பேர் பங்களிப்பு இருக்குது இதில். அவங்க அதை நான் முதல்ல சொல்லிட்டேன், எல்லா அரசியல் கட்சி சார்ந்தும் இந்த பதிப்பகத்தில் உறுப்பினர்களாகவும் இருக்கிறாங்க, பதிப்பாளர்களும் இருக்கிறாங்க. அதற்காண்டி யாரும் வந்து வேறுபட்டு நடக்கிறதில்ல. எங்களுக்கு எல்லாருமே ஒன்று தான், எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் ஒன்று தான். நாங்கள் எந்த அரசியல் கட்சியும் வந்து நாங்கள் தவறாகவும் பேசுகிறதில்ல, இதாகவும் பேசுறதில்ல.
சார்
ஏன்னா எங்களுடைய நிலைப்பாடு அது. ஆனால் அவர் இந்த பேசியது, அவர் செயல்படுத்தியது அந்த பதிப்பகத்துக்கு முழு பொறுப்பு.
அவங்க இப்போ விளக்கம் தர வரைக்கும் அவங்க கண்டினியூ ஆகும், ஸ்டால்ஸ் இருக்குமா?
அதில் நம்ம வந்து முறைப்படி தான் நடவடிக்கை எடுக்க முடியும். திடுதுப்புன்னு நம்ம வந்து சால்லாம் அதெல்லாம் பண்ண முடியாது.
இல்லை சார், அவர் வந்து விளக்கம் கொடுக்கல, விளக்கம் எதுவுமே கொடுக்காத பட்சத்தில் நாங்கள் பண்ணது சரிதான்ற பட்சத்தில் அவர் சொன்னார்னா அதுக்கடுத்து என்ன
அதான் அந்த விளக்கம் எங்களுக்கு ஏற்புடையதாக இருந்தால் தானே நான் ஏற்றுக்க முடியும். ஏற்புடையதாக இல்லைன்னா நாங்கள் அதுக்கடுத்து மேல் நடவடிக்கை தான் போவோம்.
இப்போ ஃபியூச்சர்ல இந்த மாதிரி அரசியல் கூப்பிட மாட்டீங்களா
அவங்க எத்தனை ஆண்டு காலமா உங்க பப்பாசியில இருக்காங்க, மெம்பரா தான் இருக்காங்க.
ஆமாம், ஒரு 10 ஆண்டு காலத்துக்கு மேலே இருக்கார்.
சார்? இன்கேஸ் ஃபியூச்சர்ல இதுக்கப்புறம் அரசியல் தலைவர்கள் இந்த புக் வெளியீட்டு விழாக்கெல்லாம் அனுமதி தருவீங்களா?
அவங்களுக்கு விதிமுறைகளை கட்டுப்பாடு போடுவோம். ஏன்னா இது எங்களுக்கு ஒரு முன்னுதாரணம். ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதங்கிற மாதிரி எங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு முன்னுதாரணம்.
ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பெரிய படிப்பினை.
இனி வரக்கூடிய காலங்களில் இப்படி தான் பேசணும். என்ன புத்தகங்கள் வெளியிட போகிறீங்க, அந்த புத்தகங்களை எங்களுக்கு முதல்ல கொடுங்க. அதை கொடுத்துட்டு அதுக்கு ஐஎஸ்க்கு கொடுத்துட்டு IS வந்து ஓகேன்னு சொன்னால் இந்த புத்தகத்தை வெளியிடலாம் அப்படிங்கிற விதிமுறைகளை கட்டுப்பாடுகளை நாங்கள் மேலும் கொண்டு வரப்போகிறோம்.
இல்ல, ஐஎஸ்ங்கிறது தவறான முடிவு இல்ல.
ஐஎஸ்ன்னு சொல்லும்போது சார், இது அரசுக்கு அரசு சார்ந்த
அரசு, ஏன்னா என்னுடைய சுதந்திரம், எழுதுவது என்னோட சுதந்திரம். இது IS படிச்சுட்டு அவங்க சொல்றதுங்கிறது எல்லா புத்தகத்தையும் அவங்க தடை பண்ண
சார், ஜனநாயகப்படி எழுதலாம், ஆனால் ஜனநாயகத்தை மீறி எழுதக்கூடாது.
இல்லை, லா அண்ட் ஆர்டர் அவங்கள தானே.
இப்போ
உளவுத்துறை வந்து அரசுக்கு எதிரான
உளவுத்துறையிட்ட கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ஆமாம், எங்களுக்கு இந்த ஈவெண்ட் நடக்கணும் சார். ஜனநாயகப்படி எழுதலாம் சார்.
அரசு நெருக்கடி கொடுக்குதுன்னு சொல்றீங்களா?
இல்லை இல்லை, நான் அப்படி சொல்லவே இல்லை, அப்படி சொல்லவே.
ஏன்னா அவங்க முந்தின நாளே IS வந்து சீமான் வரப்போறாங்க, IS phone பண்ணி உங்ககிட்ட எல்லார்ட்டையும் சொல்லியிருக்காங்க.
ஆமாம், கேட்டதுக்கு அதுக்கு தான் இந்த காமிச்ச செல்ல அவர் அஷூரன்ஸ் கொடுத்தாரு. அவர் அஷூரன்ஸ் கொடுத்த அடிப்படையில் தான் நாங்கள்.
இல்ல, சார் கேட்குற மாதிரி அழுத்தங்கள் வருதா அப்படின்னு.
சட்ட ஒழுங்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனைனா உளவுத்துறை ஏதாவது செய்தி சொன்னா சார், இந்த புத்தகத்தை வெளியிடணும், இந்த புத்தகத்தை வெளியிடக்கூடாதுங்கிறத உளவுத்துறை எப்படி முடிவு செய்யுது? அதுக்கு எப்படி பபாசி உடந்தையா இருக்கு?
சார் உளவுத்துறையில் சார் சார் முன்பு
இல்லை, அரசுக்கு விரோதமான செய்திகள் எதுவும் வரக்கூடாதுங்கிறது அது உங்களுக்கே தெரிஞ்சதானே.
கருத்துங்கிறது இரண்டு விதமான கருத்து இருக்கு சார்.
ஆமாம்,
ஒண்ணு எதிர்கருத்து இருக்கும், நேர்மறையான கருத்து இருக்கும். நீங்க ரெண்டு கருத்தையும் பதிவு பண்றதுக்கான இடம் தான் இந்த இது அப்படிங்கிறது.
அப்படி இல்லை சார். அரசியல் வந்து
அரசியல் சொல்லலை, கருத்தை சொல்றேன் நான்.
சார் கருத்துரிமைங்கிற பேரில் எல்லா கருத்தையும் பேசிட்டு போயிடக்கூடாதுல்ல
இல்லை, இது இலக்கிய சம்பந்தமான ஒரு மேடை தானே.
உளவுத்துறை அனுமதிச்சாதான் புத்தகத்தையே நீங்க வெளியிடவோன்னு சொல்லும் போது
சார். அதில் கான்ட்ராவர்சியாக ஏதாவது இருந்துச்சுன்னா சார், அந்த கான்ட்ராவர்சியாக இருந்து அந்த புத்தகத்தில் கான்ட்ராவர்சியாக இருந்து ஜனநாயகத்துக்கு மீறி இருந்துச்சு
அதற்கு எழுத்தாளரும் பதிப்பாளரும் பொறுப்பேற்க போறாங்க. அதுக்கு வந்துட்டு அவங்க பதில் சொல்ல போறாங்க. ஒரு புத்தகத்தை
இல்லை, இது பப்பாசி.
சார். அப்போ அப்படித்தான் இப்போ நீங்கள் சொன்னீங்களே, இல்லை சார், எழுத்தாளர் பதிப்பாளர் சார் நீ
இங்க வந்து பேசப்பட்டதும் போறோம், இங்க வந்து பிளே பண்ணப்பட்ட பாட்டும் பேசுனதும் தான் இங்க பிரச்சனை.
இல்லை இல்லை,
ஆனா நீங்க சொல்றது வந்து ஒருத்தர் எழுதியிருக்கிறதை இப்படிதான் எழுதணும்னு சொல்றது வேற இல்ல.
இல்லை, நாங்கள் அப்படி சொல்லலை, எழுத
இது புத்தக வெளியீட்டு விழாவை நான் பேசுறேன் சார்.
ஐஎஸ்க்கு நான் கொடுத்து அந்த
இல்ல சார், ஒரு நிமிஷம் சார். இப்ப நீங்க சொல்றது எப்படின்னா, புக்குக்கு
அப்படி இல்லை சார்.
இல்ல சார், ஒரு படத்தை வெளியிடும் போது அதை சென்சாருக்கு அனுப்புவாங்க.
இல்லை இல்லை, அது ஒரு ஃபார்மாலிட்டி. இல்லை இல்லை, அது ஒரு ஃபார்மாலிட்டி.
அதுல இந்தந்த விஷயம்லாம் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்னு கட் பண்ணுவாங்க. அது மாதிரி இப்ப நீங்க ஒரு புக்கை வந்து IS கொடுத்து அதுல இந்த மாதிரிலாம் இருக்கணும் இருக்கக்கூடாதுன்ற மாதிரி தான் நீங்க சொல்றீங்க.
இல்லை
சார், அப்படி சொல்லலை அர்த்தம். அதாவது எதிர்மறையான கருத்துக்கள் என்பது வேறு. அதாவது ஜனநாயகத்தின் அடிப்படையில் அந்த கருத்துக்கள் இருக்கலாம். ஜனநாயகத்தை மீறி ஒரு கருத்துக்கள் இருக்கக்கூடாது. ஒரு எந்த விதமான முன்னாள் முதல்வர்களையோ ஏதோ ஒரு தவறான கருத்துக்கள் அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடாது.
இல்லை, அவர் பேசக்கூடாதுன்னு நாங்கள் ஒன்றும் சொல்லலை.
நீங்கள்
இந்த மேடையில் பேச வேணாம், இலக்கிய சம்பந்தமானங்கிற விஷயத்தை தான் நாங்கள் சொல்கிறோம். மற்றபடி அவருக்கு அவருடைய கருத்துரிமைக்கு நாங்கள் எதிராக இல்லை.
இந்த இடத்துல பேசக்கூடாது சார்.
அது அவருக்கு ஒரு நோக்கம் இருக்குது, அவர் கொள்கை இருக்குது, அதை நாங்கள் அதுக்கு எதிராக நாங்கள் நிற்கவே இல்லை. இது ஒரு பொது மேடை, இலக்கியம். நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்குறீங்க. எதுக்கு? ஒரு நல்ல காரியம் பண்ணுறீங்க, ஞானத்தை கொண்டு மக்கள்கிட்ட சேர்க்குறாங்கன்னு தான் நீங்கள் அவ்வளோ பேர் ஆதரவு கொடுக்குறீங்க. அதுக்கு சிக்கல் வரக்கூடாதுங்கிற நோக்கத்தை தவிர எங்களுக்கு பெர்சனலாக எந்த இதுவும் கிடையாது.
சரி சார், இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து 6 நாளைக்கு லீவ் விட்டுருக்காங்க.
அதாவது கான்ட்ரவர்சி முன்னாடி டவுட் வரக்கூடிய புக் அனுப்புவீங்க அப்படின்னா.
என்ன சார்?
ஆமாம்
தீபாவளிக்காக கவர்மெண்ட் இப்போ 6 நாளைக்கு லீவ் விட்டுருக்காங்க. எதுவும் எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு, சாரி பொங்கலுக்காக அது வந்து எதுவும் நீங்க எக்ஸ்டெண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாம்,
இல்லை சார், பண்ணல.
வாய்ப்பில்லை சார். நாங்கள் திட்டமிட்டபடி 12ஆம் தேதி ஜனவரி 12ஓடு நிறைவு பண்ணுறோம்.
புத்தக கண்காட்சிங்கிறது ஒரு 10-12 நாள் இருந்தால் தான் பொதுப்படையாகவே நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே ரொம்ப சிரமம். ஏன்னா இது டெம்பரவரி ஸ்ட்ரக்சர். ஒரு 10 இல்லை 20 லட்சம் பேர் போனாவே கொஞ்சம் அமுங்கத்தானே செய்யும் எல்லாம். இப்போ எல்லாம் இதெல்லாம்.
இல்ல சார், இப்ப இந்த புத்தக விவகாரம் பேசுனீங்கல்ல, பதிப்பகம் அவங்களுக்கான ரைட்ஸ் இருக்கு, அது மூலமா பதிப்பிச்சிடுறாங்க.
கண்டினியூஸ் லீவுங்கிறதுனால.
இந்த மேடைக்கானதுல மட்டும் நீங்க வரையறை செய்ய போறீங்களா?
ஆமாம், இங்கே தான்
ஆமாம் ஆமாம்,
இந்த மாதிரி.
நான்
இந்த மேடைக்கான புத்தக வெளியீட்டு விழாவை வரைமுறைப்படுத்த போகிறோம். இந்த மேடையில், அதாவது பப்பாசி என்ற சிந்தனை அரங்கத்தில் புத்தக வெளியீட்டு விழா வைக்கும் பதிப்பகங்களுக்கு ஒரு வரைமுறைப்படுத்த போகிறோம். அதைத்தான் நான் சொல்ல வரேன்.
அது என்னங்கிறது அதுக்கு ஒரு கமிட்டி போட்டு பண்ணும். அது இனிமே தான் அதை பற்றி தீர்மானம் செய்யும்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம். எல்லா வகையிலும் ஊடகங்கள் உதவி செய்ய.